பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுக நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதால் தான் அந்த கட்சி எடப்பாடி பழனிசாமி கையில் இருந்து விடுபட்டு என்னிடம் வந்து சேரும் என்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூறியதாக TTV dinakaran தெரிவித்துள்ளார். வெற்றி வாய்ப்பு குறித்த கேள்விக்கு சற்று யோசித்து பதிலளித்த ttv dinakaran தங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் என்று கூறியுள்ளார்.
உண்மை. அதனாலதான் இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் அம்மாவின் இயக்கம், தலைவருடைய இயக்கம், அது நல்ல உண்மையான தொண்டர்களிடம் சேர வேண்டுங்கிறதுனாலதான் அன்னைக்கு தேனியில வந்தப்ப இந்த தேர்தல் ஜூன் நாலுக்கு அப்புறம் அது ttv dinakaran மூலம் உண்மையான தொண்டர்களை போய் சேரும்னு சொன்னார். அதை கூட சில பேர் கேட்டாங்க, இன்னொரு கட்சியை பத்தி இவர் பேசுறாங்க. இது அது கட்சியா இருந்தா பேச மாட்டாங்க. வியாபார நிறுவனமா இருக்கிறப்ப அந்த தலைவருடைய இயக்கம், அம்மாவுடைய இயக்கம் இவ்வளவு ஒரு வீணா போயிட்டு இருக்க, அது நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துலதான் அன்னைக்கு திரு அண்ணாமலை பேசுறார். அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி வரணும்னு நினைச்சா ஆஹ் இந்த அம்மாவோட இயக்கம் அழிஞ்சு போன நமக்கு என்னன்னு இருப்பார். ஆனா அவங்களுடைய பிஜேபிக்கு அந்த எண்ணம் கிடையாது. அந்த இயக்கம் நன்றா இப்ப பழனிசாமி அதை வந்து அழைச்சிட்டு இருக்காருன்னு தெரியும். அவர் பேசுறாருன்னா அம்மாவுடைய இயக்கம், தலைவர் கண்ட இயக்கம் வந்து உண்மையான தொண்டர்களிடம் அது இருந்து அவர்கள் யாரை தலைவராக ஏற்பாங்களோ அதை ஏற்கட்டுங்கிறதுக்கு தான் டிடிவி தினகரன்ட்ட போய் சேருன்னு சொல்றது. நான் அதை வந்து உண்மையான தொண்டர்கள் கட்சியில கொண்டு சேர்த்துருவேங்கிற நம்பிக்கை அவருக்கு. அதான்
சார், இப்போ கூட்டணி கட்சி சார்பில் வந்து எல்லாரும் த- நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க போறதுக்கான?
வேற நான் வந்து ஒரு மாநில கட்சி, நான் வந்து இங்க வந்து என்னால் முடிஞ்ச அளவு தொகுதிகளுக்கு போனேன். அவங்க கூட்டணி கட்சி தலைவர் போறாங்கன்னா, இப்ப அண்ணாமலை போறாங்கன்னா தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், அவங்க எல்லா இடத்துலையும் போட்டிடுறாங்க, போறாங்க. நாங்க ஒன்றும் போடல, நாங்க கோயில் கோயிலா வந்துட்டு இருக்கோம் சார்.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ பாஜக கூட்டணிக்கு?
யாருக்கு? எங்க கூட்டணிக்கு நிறைய இடங்கள்ல நாங்க உறுதியாக வெற்றி பெறுவோம். அது போல எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும். அதிமுக எனக்கு தெரிஞ்சு நாற்பது தொகுதிகள்லையும் மூன்றாவது இடம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.